ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல சக்தியும் வேலனும் பாட்டி கிட்ட வராங்க. சக்தி வந்து பாட்டி கிட்ட சொல்றாங்க, சாரி பாட்டி, உங்களுக்கு இப்படி ஆகும்னு நான் நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாட்டி வந்து சொல்றாங்க, டாக்டர் வந்து ஏதாவது அதிர்ச்சியான விஷயம் சொன்னாதான் எனக்கு இப்படி ஆகும்னு சொன்னாங்க. பட் நீ பேசினது நான் எதுவுமே கேட்கவே இல்லை, நான் அதுக்கு முன்னாடியே மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து ஷாக் ஆறாங்க. வேலன் வந்து ஹாப்பியா ஃபீல் பண்றாரு. பாட்டி வந்து பூஜைக்காக எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க. தென்னமை வந்து பூஜைக்கு ரெடி ஆறாங்க. தென்ராசு வந்து தென்னமையை வந்து ரொம்ப பயம்படுத்துறாரு. இப்ப நான் அமைதியா போறதுக்கு காரணம் எங்க அப்பா என் பேர்ல சொத்து எழுதி வைக்கணுன்றதுக்காக தான். நான் நல்ல பையனா இருக்கணும், அவர் சொல்றதெல்லாம் கேட்கணுன்றதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் ஒரு நாள் மாறிடும், உன் ஆசை நிறைவேறாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்திய வேலனா கிளம்புறாங்க. இந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் நல்லபடியா நம்மளுக்குள்ள எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தியோட கையை பிடிச்சி கூப்பிட்டு வராங்க. சக்தி வந்து கையை விடு அப்படின்னு சொல்லிட்டு உதறி விடுறாங்க. எனக்கு வரதுக்கு வழி தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேலனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வேலனை சர்ப்ரைஸ் பண்றதுக்காக வீட்டுக்கு வந்திருப்பாங்க. Thank you.